Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.
Meet Shreya Ghoshal live All Heart Store at YMCA Nandanam on March 1st. Book your tickets.
Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to 15,000 on iPhone.
பொது பலன் பார்த்தோம்னா சூரியனிடம் அஸ்தமங்கமாகிறார் சனி. அதனால எரிமலை வெடிக்கிறது, 50 டிகிரி 60 டிகிரிலாம் பார்க்காத ஊரெல்லாம் ஒரு 100 டிகிரி பார்க்குற அளவுக்கு ஹீட் அதிகமாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய டைம்.
டெல்லி எல்லாம் பெரிய பாதிப்புகள். டெல்லி மட்டும் இல்லை, இமாலய பகுதியில் இருக்கக்கூடியதற்கும் தமிழ்நாடு வரைக்குமே ரொம்ப கவனமாக இருக்கணுன்றது தான் ஜோதிடத்தில் எல்லோரும் நாங்கள் சொல்லுவது.
இந்த எல்லையில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து அப்பப்போ வந்துட்டு போகக்கூடிய அமைப்பாற்றல் இருக்குது.
நம்ம நாட்டுக்கு முதல்ல எப்படி இருக்கு?
5 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தமிழ்நாடு மட்டும் பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தேர்தல். யாரோட யார் கூட்டணி, யாரோட யார் சேர போறாங்க, சேர்ந்து இருக்கிறவங்க பிரிவாங்களா, பிரிந்தவர்கள் சேருவார்களா?
பொதுவாக வந்து குரு வீட்டில் சனி வந்திருக்கார் 2.5 வருஷம். 2.5 வருஷத்துக்கு போட்டு பார்க்கும். தலைவர்கள் உயிர்களுக்கெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கும்.
சனீஸ்வரரும் ராகுவும் பிரிய போறாங்க, திருப்பியும் சேர போறாங்க. இந்த காலகட்டத்திலலாம் மிகப்பெரிய திருப்பங்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சியில கவனமாக இருக்கணும்.
பொது பலனாக சனிப்பெயர்ச்சி இந்த நாட்டுக்கு எப்படி இருக்கு, அதே நேரத்தில் நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வித்யா மேம், பொது பலனாக இந்த சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்து?
பொது பலன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மே மாதம், மார்ச்லேருந்து மே மாதம் வரைக்கும் ஒரு 6-7 கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது இருக்குது. 5 கிரகங்கள் இருக்குது, 2 கிரகங்களுடைய பார்வை பலன்லாம் இருக்குது. இதை பொறுத்து பார்க்கும்போது கொஞ்சம் வேர்ல்டு வைடு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. ஒரு 2 மாதங்களுக்கு, மே மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு சொல்யூஷன் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான டைம் பீரியட் அப்படின்றது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் இந்த பாண்டு மாதிரி வாங்கி வச்சுப்பாங்க, யாரும் நகையெல்லாம் வாங்குறதுக்கு மாதிரி இல்லை. ஏன்னா 3ஆம் இடம்ன்றதே பத்திரம், பாண்டு இந்த மாதிரி இடம், அதில் போய் குரு உட்காரனால நிறைய பேருக்கு வந்து பாண்டு மாதிரி வாங்கி வச்சுப்பாங்க. நிறைய கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான டைம் பீரியடெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கொஞ்சம் போர் மூல்றமாக இருக்கும். ஆனால் போர் வரதுக்கெலாம் சான்ஸ் இல்லை, பட் போர் மூல்றமாக இருக்கும். கொஞ்சம் தொற்று நோய்கள் பாதிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்குது. ஏன்னா ராகு அங்கே இருக்கார், அதோட சனி போகிறாரு. ஒரு 3 மாதம் வந்து சூரியனிடம் அஸ்தமங்கமாகிறார் சனி. அதனால கண்டிப்பாக கொஞ்சம் உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேர்ல்டு வைடு கொஞ்சம் எரிமலை வெடிக்கிறது, கொஞ்சம் ஹீட்டு அதிகமாகுது. இது வரைக்கும் 50 டிகிரி 60 டிகிரிலாம் பார்க்காத ஊரெல்லாம் ஒரு 100 டிகிரி பார்க்குற அளவுக்கு ஹீட் அதிகமாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய டைம்லாம் இந்த நேரம் இருக்குது, உலக ரீதியே இருக்குது.
சார் எப்படி இருக்குது சார் இந்த பொது பலனா சனிப்பெயர்ச்சி?
பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமாக இருக்கு. காலபுருஷத்துக்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய மீனராசிக்கு வரார். அதனால என்னன்னா இந்த எல்லையில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அந்தந்த நாட்டில் இருக்கிற எல்லையிலெல்லாம் கொஞ்சம் சில மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லை பிரச்சனைலாம் அப்பப்போ வந்துட்டு போகக்கூடிய அமைப்பாற்றல் இருக்குது. இப்போ நீருனால வந்து சில அழிவுகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த நேரத்தில் இருக்குது. அப்போ நீருனால வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள், அதேமாரி இந்த வைரஸ் சம்மந்தப்பட்ட கிருமிகள் புதுசாக உருவாகக்கூடியது, கொசுனால சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாரி இந்த பத்திரப்பதிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில சேஞ்சஸ் பண்ணுவாங்க.
ஐயா நம்ம shelvi ஐயா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறாரு. அதாவது வரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலநடுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடந்திருக்கு. அதோட தாக்கமும் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உலக நாடுகள் முழுவதுமே இந்த மாதிரி ஒரு அமைப்பாற்றலை இந்த நேரத்தில் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதே போல் காற்று ராசியில வந்து ராகு வர்றதுனால பார்த்தீங்கன்னா சுவாசிக்கக்கூடிய காற்று சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக கூட புது வகையான கிருமிகள்லாம் உருவாகிறதுக்கு, வைரஸ் கிருமிகள்லாம் உருவாகும். மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ஒவ்வொருத்தரும் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் உருவாகும். குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உயர்வுகள் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தங்கம் வாங்கணுன்ற ஒரு ஆசையில் இருக்கவங்க இந்த ஜூலை மாதத்துக்குள்ளார கொஞ்சம் ஆசைகள் இருக்கணும்னா நிறைய பேர் வாங்கி வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா ஜூலைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 ரூபாய்க்கு மேலே தாண்டுவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் ரொம்ப அதிகம். இந்த பெட்ரோல் விலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உலகமே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்தியாவை திரும்பி பார்க்கும். அப்ப இந்த இந்தியாவை வந்து எல்லாருமே வந்து பாராட்டத்தக்க ஒரு வகையாக அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்முடைய மோடிஜி அவர்களை வந்து உலகமே திரும்பி பார்த்து எல்லாருமே பாராட்டுவாங்க. இந்த பாராட்டுகள் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த நேரத்தில் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா மோடிஜியோட திட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து நிறைய பயனுள்ள வகைகளாக உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக விவசாயத்தில் இருப்பவர்கள் நிறைய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும் மோடிஜியோடைய ஆட்சி மூலமாக.
வரவிருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பொது பலனாக சுகாதாரம், பங்குச்சந்தை மற்றும் உலகளாவிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு, நம்ம நாட்டுக்கு முதல்ல எப்படி இருக்கு சார்?
சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீரினாலும் நெருப்பினாலும் அதே மாதிரி நில நடுக்கத்தாலும் போர் பதட்டத்தினாலும் இது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. முதல் 6 மாதம் நமக்கு வறட்சி இருக்கத்தான் செய்யும், பிறகு கொஞ்சம் வெள்ளம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால வாகன விபத்துக்கள் கொஞ்சம் இருக்கும். அதனால தான் நம்ம இரவு பயணம் வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி விஷத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் இதெல்லாம் வரும். ஆனால் அதுக்கு மருந்துகள் இருக்கிறதுனால மழை போல் வர்ற பிரச்சனைகள் பனி போல் மாறிடும். போர் பதட்டம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அது நம்ம நாட்டுக்கு மட்டும்தானா இல்லை வெளிநாட்டுக்கா அப்படின்னா நிச்சயமாக போர் பதட்டம் எல்லா நாட்டுக்கும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம இந்த சனிப்பெயர்ச்சியில் நம்ம மட்டும் இந்த தமிழ்நாடு மட்டும் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்தல். இந்த 2026 தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக நம்ம வந்து யாரோட யார் கூட்டணி, யாரோட யார் சேர போகிறாங்க, சேர்ந்து இருக்கிறவங்க பிரிவாங்களா, பிரிந்தவர்கள் சேருவார்களா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆனால் இந்த சனீஸ்வரரும் ராகுவும் பிரிய போகிறாங்க, திருப்பியும் சேர போகிறாங்க. சனி செவ்வாய் பார்வை சேரப்போகுது, சனி செவ்வாய் சேர போகிறாங்க. இந்த காலகட்டத்திலலாம் மிகப்பெரிய திருப்பங்கள் அரசியல்லையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, நீரினாலும் நெருப்பினாலும் சரி, இது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தால் இந்த பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ளலாம். நீங்கள் ஷேர் மார்க்கெட் சொன்னீங்க, இது மார்ச் மாதம் வரைக்கும் கொஞ்சம் டவுனில் தான் இருக்கும். இன்னும் ஃபர்தர் டவுன் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் குரு வந்து எல்லாரும் சொன்னாங்க, குரு வந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது பகை வீடோ அந்த வீடோ இந்த வீடோ இல்லை, புதனுடைய வீட்டுக்கு தான் போனாலும் அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்னு நம்ம யோசிக்கணும். ஆகவே தங்கத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? திருமணமாகாதவர்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை பேஸ் பண்ணி தான் இருக்காங்க. ஆகவே முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் நிதானமாக பார்த்து பண்ணுங்கள். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சியில் கவனமாக இருக்கணும். மற்றபடிக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. மழை போல் வர்ற பிரச்சனைகள் பனி போல் மாறும். வாழ்க வளமுடன். All the best.
Shelvi sir, வரவிருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஷேர் மார்க்கெட் என்ன ஆகும்? நம்ம என்னதான் வந்து நம்மளுடைய தசாபுத்திகள் இருந்தாலும் வெளியே இருக்கக்கூடிய புறச்சூழல்கள்லாம் வந்து நம்மளுடைய தொழிலை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதை நம்ம பார்க்குறோம். அப்போது பொது பலனாக இந்த சனிப்பெயர்ச்சி 2025 இந்த மாதிரியான விஷயங்கள், சுகாதாரம், பங்குச்சந்தை, தங்கம், இது போன்ற விஷயங்கள்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
52 ரூபாய் தங்கம் இருக்கிறச்ச போடுங்க போடுங்கன்னு கெஞ்சணும். போட்டுக்கோங்க, எங்களுக்கு ஷேர்லாம் வேணான்னு எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கிறேன். எடுத்து பழசெல்லாம் ரீவைண்ட் பண்ணிக்கோங்க. தங்கத்தில் போடுங்க, தங்கத்தில் போடுங்க, தங்கத்தில் போடுங்க, 1 லட்ச ரூபாய் போயிடும்னு சொல்லி. இப்போ தம்பி இன்னும் 75,000 ரூபாய் வரணும், இப்போ 80,000 வந்துடுச்சு. ஸோ இனி வந்து அது ஏறின்னு தான் இருக்கும். பொதுவாக வந்து குரு வீட்டில் சனி வந்திருக்கார் 2.5 வருஷம். நாங்கள் வேணும்னா சந்தோஷமாக நல்லா இருக்கும்னு சொல்லலாம், அதெல்லாம் இருக்க முடியாது. 2.5 வருஷத்துக்கு போட்டு பார்க்கும். தலைவர்கள் உயிர்களுக்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும். நோபல் பரிசு இந்த 2.5 ஆண்டு காலத்துக்குள்ளாக இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அது அரசியலில் கிடைக்கலாம், விஞ்ஞானத்தில் கிடைக்கலாம், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே சமயம் விஞ்ஞானத்தின் வளர்ச்சி பெருசாக இருக்குன்றது ஏற்கனவே மருத்துவத்தின் பற்றி பேசியிருக்கோம். அதனுடைய எல்லா புது புதுவான நோய்களுக்கு, பழைய ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய்களுக்கெல்லாம் மருந்துகள்லாம் புரட்சியை ஏற்படுத்தும். அதே போல் புது நோய்கள் கண்டிப்பாக பெரிய தாக்கம் ஏற்படும். ஆனால் அது மனிதனுடைய சதி திட்டத்தால் தான் ஏற்படும். ஏதோ அந்த நோய் தானாலாம் உருவாது, இவனுங்க உருவாக்கி விடுறது, லேப்லேருந்து திருடி வச்சுக்கிறது, இது போல் பிரச்சனைகள். அதே போல் போர் மேகங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வரும் போகலாம் இல்லை, வந்தே தீரும். அது வந்து தீவிரவாத அமைப்பால் இருக்கும்.
நாடுகளுடைய இது இருக்கும். தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவால் மக்கள் பல விதத்தில் கஷ்டப்படுவாங்க. அதில் வந்து எல்லா நாட்டிலையும் இந்த வரியை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிக்கினே வரேன். எல்லாத்துலேயும் இந்த வரியால் ரொம்ப கஷ்டப்பட போகிறவங்க இந்தியாவில் இல்லை, எல்லா ஊர்லேயும் படுவாங்க. அதில் இந்தியாவிலும் கொஞ்சம் அதிகமாக படுவாங்க. அதில் மாநில அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், எந்த அரசாக இருந்தாலும் எல்லா விதத்திலையும் குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி மக்களுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை கொடுக்கும். எல்லா விதத்திலும் ஒரு பதட்டம், நிம்மதி இல்லாத வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு. தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒவ்வொருத்தர் பார்த்தோமே தவிர உலகத்தில் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மேலை நாட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் அந்த ஊரில் வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை 30% 20% வச்சுக்கோங்க, மீதியெல்லாம் உங்கள் சொந்த நாட்டில் வச்சுக்கோங்க. அந்த நாட்டிலலாம் நிறைய பேர் இப்போ எல்லா ஊர்கள்லேயும் பிரச்சனைகள் ஆரம்பித்து அந்த நாட்டில் இங்கேருந்து மைக்ரேட் ஆனவர்களுக்கெல்லாம் எல்லா பாதிப்புங்களும் காட்டக்கூடியதை தான் இருக்கும். கடவுளுடைய இதுவும் கடந்து போகின்றது போல் இதே மீனத்தில் சனி ஒரு 27 ஆண்டுகளுக்கு முன்பாக 30 ஆண்டுகளாக இருந்த காலகட்டமெல்லாம் எப்படி உலகம் கடந்து போச்சோ அது போல தான் உலகத்தில் தெய்வத்தினுடைய கடாட்சத்தால் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி காலகட்டமும் எல்லா கஷ்டங்களையும் மனித வாழ்க்கை பார்த்து மனிதன் தான் எல்லாவற்றிலும் ஜெயித்து கொண்டு தான் இருப்பான். ஸோ அதுபோல் தெய்வ பலத்தால் இதையும் கடந்து போகும் என்று நம்புவோம்.
இந்த இயற்கை அழிவுகள்லாம் இப்போ நிலநடுக்கம்பெல்லாம் பற்றி
நிலநடுக்கம் எத்தனை வாட்டி தான் சொல்கிறது.
டெல்லியிலேயே வந்துடுச்சே.
டெல்லி வந்து கோட்பட்டு சொல்லியிருக்கும், நாங்கள் வந்து டெல்லியில் வரோன்றதை வந்து எல்லா விதத்துலையும் இருக்குது. இப்போ தட்டிங்கன்னா வரும். நிலநடுக்கம் பற்றி பேசிக்கினே தான் இருக்கும். அது கண்டிப்பாக இந்தியாவில் வந்து டெல்லி, நான் என்ன சொல்கிறேன்னா அடுத்த 5 ஆண்டுகள் நான் ரிசர்ச் பண்ணதில் மேஷத்துக்கு வரைக்கும் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டெல்லி தலைநகரத்துக்கு ஒரு மாற்று நகரத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இயற்கை சேதத்தால் ஏற்படும். அந்த அளவுக்கு டெல்லியே பாதிக்கக்கூடிய அளவுக்கு தான் என்னுடைய ரிசர்ச்சில் நான் பார்த்தது. ஸோ அடுத்த ஒரு தலைநகரம் எங்கேயாவது இப்போ வந்து மற்ற நாடுகளை இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரில் 2 தலைநகரம்லாம் இருக்கும். வெயில் காலத்துக்கு ஒன்று, மழை காலத்துக்கு அது வெயில் காலத்துக்கு குளிர் காலத்துக்கு. அதுபோல் இந்த நிலநடுக்கம் சேதத்தால் டெல்லியெல்லாம் பெரிய பாதிப்புகள். டெல்லி மட்டும் இல்லை, மற்ற இமாலய பகுதியில் இருக்கக்கூடியதற்கும் ஏற்கனவே பாதித்த குஜராத், தமிழ்நாடு வரைக்குமே இந்த நிலநடுக்கத்தால் ரொம்ப கவனமாக இருக்கணுன்றது தான் ஜோதிடத்தில் எல்லோரும் நாங்கள் சொல்லுவது. கடந்த 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகளாக இந்த நிலநடுக்கம் தான் புரட்டி போடும்ன்றது 2030 வரைக்கும் காட்டக்கூடியது. உலகத்துக்கே அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அது குரு வீட்டில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்.
இந்த பங்குச்சந்தையில் பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காதே.
பங்கு சந்தையில் வந்து நான் என்னென்னா டே டு டே ட்ரேடிங் பண்ணுறவங்க மாட்டிக்க தான் போவாங்க. லாங் டேர்ம் பண்ணுறவங்களுக்கு எப்படியாக இருந்தாலும் குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஒரு நேரத்தில் இல்லைன்னா ஒரு நேரம் கண்டிப்பாக உயர்த்தி கொடுக்கும்.
சனிப்பெயர்ச்சி 2025 12 ராசிகளுக்கும் அதே நேரத்தில் பொதுபலனாகவும் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து நல்ல முறையில் ஒரு சாமானியனும் புரிகிற அளவுக்கு எடுத்து சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.
Meet Shreya Ghoshal live all Hot Store at YMCA Nandanam on March 1st. Book your tickets.
Supreme Mobiles in Supreme Super Apple Days. Get instant discount up to 15,000 on iPhone.